ஏம்மா நில்லு.
என்னங்க அத்தை?
நீ என்னம்மா பண்ண போற?
துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட போகிறேன் அத்தை.
ஆமாம்மா, உன்கிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதம் கரண்ட் பில்லு எக்கு தப்பா வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் இப்படி வராது, உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம்தான். அதனால நீயே இந்த துணியெல்லாம் சோப்பு போட்டுரு என்னம்மா. மாசத்துக்கு இத்தனை தடவை வாஷிங் மிஷின் போட்டால் கரண்ட் பில் ஏறத்தானே செய்யும். அப்புறம் என்ன கிட்னியை விற்றா கரண்ட் பில் கட்ட முடியும்? அதனால எல்லாத்தையும் நீயே கையில் சோப்பு போட்டுரு என்னம்மா. நான் எதுக்கு இதெல்லாம் உங்ககிட்ட இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னா, எனக்கு அப்புறம் இந்த வீட்டு நீ தானம்மா பத்திரமா பார்த்துக்கணும். அதனால தான் என்ன பார்த்துக்கோ.
ம் சரிங்க அத்தை. சரியான ஆள். இது துணியை மட்டும் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு நம்ம துணியை மட்டும் கையில் துவைக்க சொல்லுது. இரு நான் வச்சுக்கிறேன்.
நான்லாம் யாரு வந்துட்டா வாஷிங் மிஷின்லேயே என் நேரமும் துவைச்சிக்கிட்டு குனிஞ்சு நிமிந்து வேலையே பார்க்க மாட்டா போல இவ.
ஐயோ என்னங்க நீங்கள் பட்ட பகலில் லைட்டு போட்டு வச்சது இல்லாமல் ஃபேன் ஏசின்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இப்படி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இருந்தா கரண்ட் பில் என்ன எங்கள் அத்தை கிட்னியை வித்தாங்க கட்டுவாங்க? என்ன அத்தை இவர் உங்க பையனா இருந்து இப்படி ஒரு மக்கு மடசாம்பிராணியா இருக்காரே. ஆ அது வந்து இந்த மாசம் கரண்ட் பில் இவ்வளோ கூடிடுச்சுன்னு கூட தெரியாம அவர் வாட்டிக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு உட்காந்துருக்காரு பாருங்க அத்தை. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க. கரண்ட் பில் எவ்வளோ கூடிட்டு இருக்கு, நீங்க வாட்டிக்கு எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. போங்க போங்க, போய் அந்த நோட் புக் ஏதாவது இருந்தா எடுத்து விசிறிட்டு உட்காருங்க. எப்படி அத்தை உங்களுக்கு அப்புறம் இந்த வீட்டை நான் எப்படி பத்திரமா பாத்துக்க போறேன்னு பாருங்க. ஐயோ என்னத்த அந்த ரூம்ல ஒரு லைட் எரியுது, இருங்க நான் போய் அமர்த்திட்டு வரேன்.
தெரியாம இவகிட்ட கரண்ட் பில்லை குறைன்னு சொல்லிட்டேன்.
என்ன ஆச்சு இவளுக்கு இன்னைக்கு?
ஐயோ என்னத்த மசாலாவை மிக்சியில் அரைச்சிட்டு இருக்கீங்க, கரண்ட் பில் என்ன ஆகுறது? கொல்லப்புறத்துல இருக்க அம்மியில போய் அரைங்கத்த.
எவ்வளோ கொழுப்பு இவளுக்கு, என்னையே போய் அம்மியில அரன்றா. சீரியல் பார்க்காம பொழுதே போலப்பா.
ஐயோ என்னத்த இவ்வளோ நேரமா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, கரண்ட் பில் என்ன ஆகுறது? இப்படி வெட்டியா உட்காந்து சீரியல் பார்க்கறதுக்கு ஏதாவது பிரோஜனமா போய் வேலையை பாருங்க அத்தை, கரண்ட் பில்லாவது மிச்சமாகும்.
ம் இவகிட்ட கரண்ட் பில்லை மிச்சம் பண்ண சொன்னதுக்கு இப்படி ஏன் சீரியலை கட் பண்ணிட்டாளே. ச்சே, என்ன லைன் போகவே மாட்டேங்குது. அடேய், என் ரூம்ல இருக்க ஃபோனுக்கு பில் கட்டினியா இல்லையாடா? லைனே போக மாட்டேங்குது.
அத்தை
மறுபடியும் நீயா? இப்ப என்னடி?
அதுத்த ஒரு வீட்டுக்குள்ள எதுக்கு அத்தை மூணு ஃபோனு? அதான் உங்க ரூம்ல இருக்க இந்த ஃபோனோட கனெக்ஷனை கட் பண்ண சொல்லிட்டேன். எப்படித்த நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே வீட்டு செலவை சிக்கனமா பாத்துக்கிறேனா? வரேன் அத்தை.
ஐயோ, இவளை ஒரு நேரம் கையில துணி துவைக்க விட்டதுக்கு என்னைய போட்டு இப்படி பாடா படுத்துறாளே. தெரியாம இவகிட்ட கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணுன்னு சொல்லிட்டேன். இனி இவகிட்ட பார்த்து தான் பேசணும் போல.
என்னையா கையில துணி துவைக்க சொன்ன கேளவி, இது உனக்கு இன்னும் இருக்கு.